ஹலோ மக்களே, இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா ஈரோடு போகிறோம் பார்த்துக்கோங்க. ஈரோடு போகிற வழியில் தான் அந்த அழகாக இருக்குல்ல கரும்பு காடை பார்த்தோம். சரி ஒரு வீடியோ எடுத்துருவோமேன்னு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். ஈரோடு எதுக்காக போகிறேன்னா ஜவுளி வியாபாரத்துக்காக, சரி ஜவுளி பிஸ்னஸ் பண்ணலாமே அப்படிங்கிறதுக்காக யூடியூப்பை பார்த்து தான் போனேன். அங்கே நிறைய பேர் கம்மி கம்மியாக விலை சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக போயாச்சு பார்த்துக்கோங்க. ஆனால் போனது வேஸ்ட்டு தான் சொல்ல போனால். அவ்வளோ தூரம் இங்கே தூத்துக்குடியிலேருந்து அவ்வளோ தூரம் பெட்ரோல் போட்டு போயிடுறது போகிறது வேஸ்ட்டு தான் என்னையை பொறுத்த அளவுக்கு. ஏன்னா கொஞ்சம் கூட கம்மியாக அந்த ஒவ்வொரு கடையில் நான் பத்து கடையாவது ஏறி இறங்கியிருப்பேன் பார்த்துக்கோங்க. ஆனால் ஒருத்தர் கூட கம்மியான ரேட்டுக்கு சொல்லவே இல்லை. இதே அவங்க சொன்ன சாரியோட விலை வந்து நம்ம மீஷோ இந்த கடைகளில் தூத்துக்குடி கடைகள்லலாம் பார்த்தோம்னா ரொம்ப விலை கம்மியாக இருக்குது. அவங்க சொல்கிறது வந்து மொத்த சேல்ஸ் நம்ம அங்கே எடுக்கவே முடியாது. அங்கே யூடியூப்பை பார்த்து யாரும் ஏமாந்து ஈரோட்டுக்கு போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம மதுரை சைடு கூட நான் நான் மதுரையில் தான் அதுக்கப்புறம் மதுரையில் தான் போய் பர்ச்சேஸ் பண்ண பார்த்துக்கோங்க. அங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கு, நிறைய எடுத்துகிட்டு வந்தேன், விலை கம்மியாக இருந்த மாதிரி இருக்குது. ஈரோட்டில் கம்மியாக எடுத்துகிட்டு வந்தேன், ஆனால் விலை தான் அதிகம். தயவு செய்து அப்படி யாரும் ஏமாந்துட்டு ஏமாறாதீங்க. அப்படி எதுவும் நம்பர் எதுவும் வேணும்னா சொல்லுங்கள். உங்களுக்கு அந்த மதுரைக்காரங்க அந்த கடையில் வாங்கின நம்பர் வேணால் உங்களுக்கு தாரேன். உங்களுக்கு ஃபோன் பண்ணாலே போதும். அங்கே நல்லா சின்ன கடையாக தான் இருக்குது, ரெஸ்பான்ஸ் அதிகம். அதே மாதிரி இப்போ உள்ள ட்ரெண்டிங் சாரீ நிறைய வச்சுருக்காங்க அவங்க. அதை பார்த்து அப்படி பார்த்து வாங்குங்க. விலையும் கம்மியாக சொல்கிறாங்க. கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்க தான் செய்யுது விலை கொஞ்சம். ஆனால் நல்லா இருக்குது, துணியும் நல்லா இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது பார்த்துக்கோங்க. நான் வாங்கினேன் இப்போ மதுரையில் கடையில். அதனால் நீங்கள் அப்படி வேணால் பார்த்து வாங்கலாம். யாரும் தயவு செய்து யூடியூப்பை பார்த்து ஏமாந்துடாதீங்க. நல்ல முடிவாக எடுங்க. நம்ம காசு வீணாக போகுது பார்த்தீங்களா? நம்ம எவ்வளோ ஒவ்வொன்றும் கொல கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். ஒரு நூறுரூவாங்கனாலும் அந்த நூறுரூவா கூட தெண்டத்துக்கு கொண்டு போட்டு வர்ற மாதிரி இருக்குது. நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணி எப்படி முன்னேறலாம் அப்படிங்கிறதுக்கு ஐடியாலாம் நம்ம போகிறோம். ஆனால் நல்ல பத்து கடை ஏறி இறங்கியாச்சுனாலாம் ஈரோட்டில் கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸே கிடையாது அந்த ஈரோ ஈரோட்டை பொறுத்த அளவுக்கு. சரி செலவு தான் செலவு தான் பண்ணிட்டு வந்திருக்கு சொல்ல போனால். அங்கே போயிட்டு அவ்வளோ தூரம் பிள்ளைங்க என்ஜாய் பண்ணியிருக்காங்க, அந்த தண்ணி இதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. தவிர அங்கே போனது வேஸ்ட்டு தான் என்னையை பொறுத்த அளவுக்கு. தயவு செய்து யாரும் ஏமாந்திராதீங்க. ஓகேவா? பாய். வீடியோ பாருங்கண்ணே, இது எப்படி இருக்குன்ட்டு. ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேட்கலாம். நம்ம மதுரைக்கு உங்களுக்கு ஃபோன் நம்பர் எதுவும் வேணும்னா சொல்லுங்கள், அவங்க அந்த கடைக்காரங்க நம்பர் தாரேன். உங்களுக்கு கொரியரும் அனுப்பி விட்றாங்க. நீங்கள் you video call பண்ணியும் பேசுகிறாங்க. அங்கே போய் ஒரு மணி நேரம் கூட ஆகலை, மள மளன்னு பார்த்தா நல்ல துணியாக இருந்துச்சு, எடுத்தாச்சு, கிளம்பியாச்சு உடனே. நல்லா இருக்குது. சொல்லப்போனால் மதுரை தான் பெஸ்ட்டு நம்ம தூத்துக்குடி இந்த வட்டார பகுதி அளவுக்கு. Okay bye.
அவள் எங்க?
போட்டோ எடுக்கிறாங்க அவ்வளோங்க.
ஆ விழுந்துடாத, விழுந்தானா அவ்வளோந்தான். எடுத்துட்டேன்.
உட்காரு.
ஏ வண்டி வரும், அங்கிட்டு இங்கிட்டு திறக்காதீங்க. அங்க வா.
நீ பின்னாடி போ.
இவ ஈஸ்வரி, இவளை இங்க வர சொல்லு, இவளை காரணியா.
கார்னி கார்னி எந்திரி. காவியா தான் எந்திரிக்கணும். காவியா எந்திரி.
போ, நீ வரும்போது உட்காரு.
சண்டை போடாம எந்திரிங்க, முன்னாடி பின்னாடின்னு.
ஏன் வீடியோ எடுக்கியா?
பின்னாடி உட்காருங்க பாப்பா.
எப்ப அவளை பின்னாடி போக சொல்லுங்க.
முத்து வா, ஏறு.
வா பின்னாடி வா.
போ ஏவே. அம்மி அவ தானே போகணும்.
வா, ரெண்டு பேரும் எடுக்க வா. இறங்கு இறங்கு, பார்த்து பார்த்து இறங்கு. சட்டையை மட்டும் கழட்டு.
வா, அஞ்சு போய் போ.
வேணாங்க, அப்படியே அந்த பார்த்துட்டு வரோம். ஏய் வீடியோ எடுத்துகிட்டு போகிறோம். இந்த மாதிரி ஃபேன்சி சேரீ நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுலேயும் மாடல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பார்த்துக்கோங்க. டாப்பு இந்த மாடலு, அதுக்கப்புறம் எலாஸ்டிக் வச்சது எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த அந்த மாதிரி எலாஸ்டிக், கையில் எலாஸ்டிக் எல்லாம் வரும். சும்மா சாதாரணமாக உடுத்துக்கலாம் பார்த்துக்கோங்க. அது நல்லா இருக்குது பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நிறைய மாடல் எடுத்துருக்கேன். வேணுன்னா சொல்லுங்கள், மாற்றி மாற்றி போடலாம். பாய்.